இன்றைய ஊழல் லஞ்ச கிசுகிசு. வெயில் மாவட்ட வருமான வரித்துறையில் உயர் அதிகாரியாக பணிபுரிபவர் ஒரு பெண்மணி, இலக்கிய பெயர் கொண்டவர். இவரும் பழைய நடிகர் ராமராஜன் காலத்து காமெடி நடிகர் பெயர் கொண்ட அதிகாரியும் லஞ்சம் வாங்குவதில் போட்டி போட்டு செயல்படுகின்றார்களாம். இவர்களுக்கு லஞ்சம் வாங்குவதில் கொஞ்சம் கூட வெட்கம் கூச்சம் எதுவுமே இல்லையாம். காரியம் வேண்டி வருபவர்களிடம் பையில் கையை விட்டு காசு எடுக்கின்ற அளவிற்கு செல்வார்களாம். தன்னுடைய லஞ்ச செயல்பாட்டுக்காக திறமையான புரோக்கர் ஒருவரை எப்பொழுதுமே அருகே வைத்திருக்கிறாராம் பெண்மணி அதிகாரி. காமெடி நடிகர் பெயர் கொண்டவரோ மணல், கல்குவாரி, செங்கல் சூளை, பட்டா விவகாரங்கள் என எல்லாவற்றிலும் லஞ்சம் வாங்கி கல்லாவை கச்சிதமாக நிரப்புகிறாராம். இவர்களால் வருவாய் நிர்வாகம் வெயில் மாவட்டத்தில் கேவலப்பட்டு போய் இருக்கிறது என்று வருவாய் அலுவலர்கள் கிசுகிசுகிறார்கள். இவர்களை தட்டி வைக்க வேண்டிய மாவட்ட பொறுப்பாளரான மன்னர் பெயர் கொண்ட அதிகாரியும் மணல் குவாரி முறைகேட்டால் அமலாக்கத்துறை நடவடிக்கையில் சிக்கியதை தொடர்ந்து மிகவும் அமைதியாகிவிட்டாராம். ஆனால் லஞ்ச பெருச்சாளிகளான இந்த இரண்டு பேருக்கும் கொண்டாட்டம்தான். காரியமாக வேண்டிய பொதுமக்கள் இந்த இருவரையும் பார்த்து அருணா கயிற்றை கூட விடாமல் அறுத்து கொண்டு விடுவார்கள் என்று ஓட்டம் பிடிக்கின்றார்களாம். சென்னை சேப்பாக்கத்தில் எழிலகத்தில் அமைந்திருக்கும் வருவாய் நிர்வாக ஆணையர் இதை கவனிப்பாரா? தலைமைச் செயலர் இதை கவனிப்பாரா? பார்ப்போம். விவசாயம் கோலோச்சும் மாவட்டத்தில் சமூக அக்கறை கொண்ட துறையின் தலைமை அதிகாரியான அம்மணி ஆதரவற்றோர் இல்லங்களை பார்வையிடுவதில் அவ்வளவு ஆர்வம் காட்டுவாராம். பரவாயில்லையே, அருமையான அதிகாரியாக இருக்கிறாரே என்று நாம் எண்ணலாம். ஆனால் நடப்பது வேறு. தனியார் அதோடு அரசு உதவி பெறக்கூடிய காப்பகங்களை மேற்படி பெண்மணி சென்று பார்வையிடுவதற்கு முன்பே அவரது உதவியாளர் அம்மா வாடகை காரில் வந்திருக்கிறார், காருக்கு வாடகை கொடுக்க வேண்டும், ஐந்தாயிரம் கொடுங்கள், எட்டாயிரம் கொடுங்கள் என்று கறந்து விடுகிறாராம். இந்த பெண்மணியின் லஞ்ச ரகசியங்களை தெரிந்து கொண்ட மாவட்ட பெரிய அதிகாரி இந்த பெண்மணியை கூப்பிட்டு டோஸ் விட்டாராம். இருந்தாலும் ஆட்சியர் என்ன அமைச்சரே நினைத்தாலும் என்னை அசைக்க முடியாது என்று தொடர்ந்து ஆய்வு செய்து வருகிறாராம் பெண்மணி. தாலிக்கு தங்கம் கேட்டு வரக்கூடிய ஏழை பெண்களிடத்திலும் தன்னை கவனித்தால்தான் தங்கம் கிடைக்குமாறு செய்கிறாராம். இந்த பெண்மணி மீது கிண்டியில் உள்ள அத்துறையின் இயக்குனர் அலுவலகத்தில் என்னதான் நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்று பார்ப்போம். தமிழ்நாட்டின் மேற்கே இருக்கின்ற முக்கிய மாவட்டத்தின் வாகனத்துறையில் இவர் அதிகாரி. தினமும் காலை இந்த அதிகாரி அலுவலகத்திற்குள் நுழையும் போது லட்சுமியைத்தான் முதலில் அவர் பார்க்க வேண்டுமாம். மற்ற பணிகளெல்லாம் எவ்வளவு இருந்தாலும் அதையெல்லாம் கண்டுகொள்ள மாட்டாராம். இந்த அதிகாரி அதற்காக அடுத்த நாள் காலை டீலிங்கான ஏற்பாடுகளை முதல் நாள் மாலையே செய்து விடுவாராம்.
முக்கியமாக தனியார் பேருந்துகள், டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர்களிடம் மாதந்தோறும் தனக்கு கல்லா கட்ட வேண்டி உத்தரவு போட்டு இருப்பவர். மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை அந்த கட்டணத்தையும் ஏற்றுக்கொண்டே இருக்கிறாராம். யாராவது நம் அதிகாரி மீது புகார் அளித்தாலும் அதை மேலிடத்தில் சரி செய்ய இன்னும் தீவிர வசூல் வேட்டையில் இறங்கி விடுகிறாராம். ஐயையோ, இது என்னடா சத்திய சோதனை என அதிகாரி மீது புகார் அளிக்கவே எல்லோரும் அச்சப்படுகிறார்களாம். சேப்பாக்கத்தில் உள்ள அந்த துறையின் ஆணையர் இவர் மீது நடவடிக்கை எடுக்கிறாரா என்று பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.